ஏ மம்தா, உனக்கு நேரடி சவால்! எரிமலையாய் வெடித்த AmitShah. புதிதாக பிறக்க இருக்கும் 2026ஆம் ஆண்டில் தமிழகம், கேரளா, புதுவை, மேற்கு வங்கம், அசாம் உள்ளிட்ட மாநிலங்களில் சட்டப்பேரவை தேர்தல் நடக்க உள்ளது. இதில் மேற்கு வங்கம் மற்றும் தமிழ்நாட்டில் ஆளும் மம்தா மற்றும் ஸ்டாலினின் ஆட்சிகளை விரட்ட வேண்டும் என்ற நோக்கில் மத்திய உள்துறை அமைச்சர் AmitShah தீர்க்கமாக முடிவெடுத்து அரசியல் காய் நகர்த்தல்களை செய்து வருகிறார். இந்நிலையில் சமீபத்தில் கொல்கத்தா சென்ற AmitShah பத்திரிகையாளர்கள் சந்திப்பு ஒன்றை நிகழ்த்தி அதில் மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜியை சரமாரியாக தாக்கி பேசியிருக்கிறார். அதில் பயமும் ஊழலும் மேற்கு வங்கத்தின் அடையாளமாக மாறிவிட்டது. மேற்கு வங்கத்தில் பெண்கள் இரவு 7 மணிக்கு மேல் தங்கள் விடுதிகளில் இருந்து வெளியே வர முடியாதா? நாம் முகலாயர் காலத்தில் வாழ்கிறோமா? பெண்களுக்கு பாதுகாப்பான சூழலை வழங்குவது நமது அரசியலமைப்பு சட்ட கடமை. மம்தா ஆட்சி ஏன் மத்திய அரசின் திட்டங்களை மாநிலத்தில் அனுமதிக்க மறுக்கிறது? மெட்ரோ ரயில்களை காற்றில் ஓட வைக்க முடியாது. நிலம் வழங்குவது மாநிலத்தின் பொறுப்பு. மேற்கு வங்கத்தின் வளர்ச்சி நின்றுவிட்டது. மோடி அரசாங்கத்தால் துவங்கப்பட்ட பல நலத்திட்டங்கள் இங்கே நிறுத்தப்பட்டுள்ளது. மேற்கு வங்கத்தில் அடுத்த தேர்தல் ஊடுருவல் பிரச்சனையை மையமாக வைத்து நடத்தப்படும். ஊடுருவல் என்பது இனி மேற்கு வங்கத்திற்கு மட்டும் உரிய பிரச்சனை கிடையாது. அது இப்போது தேசிய பாதுகாப்புடன் தொடர்புடையதாகும். அசாம், திரிபுரா, குஜராத், ராஜஸ்தான், பஞ்சாப் மற்றும் காஷ்மீரில் ஊடுருவல் நின்றுவிட்டது. ஆனால் ஊடுருவல்காரர்களால் மேற்கு வங்கத்தில் மக்கள் தொகை அமைப்பு மாறிவிட்டது. ஊடுருவல்காரர்களால் மேற்கு வங்கமும் அதன் கலாச்சாரமும் அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கியுள்ளன. ஊடுருவல்காரர்களுக்கு யார் ஆவணங்களை தயாரித்து கொடுக்கிறார்கள்? நாட்டின் எந்த பகுதியில் பிடிப்பட்ட ஊடுருவல்காரராக இருந்தாலும் அவர்களது ஆவணங்கள் மேற்கு வங்கத்தில் தயாரிக்கப்பட்டவையாகவே இருக்கிறது. ஊடுருவல்காரர்களை எந்த விலை கொடுத்தாவது பாதுகாப்பதை திரிணாமுல் காங்கிரஸ் ஒரு கொள்கையாகவே கொண்டுள்ளது. அடுத்து நடைபெறவுள்ள மேற்கு வங்க சட்டப்பேரவை தேர்தலில் 3ல் 2 பங்கு பெரும்பான்மையுடன் நாங்கள் அரசமைப்போம். 2024 மக்களவை தேர்தலுக்கு பிறகு பாஜக மகாராஷ்டிரா, ஹரியானா, டெல்லி மற்றும் இப்போது பீகாரில் ஆட்சி அமைத்துள்ளது என்று பேசினார். AmitShah வின் இந்த குற்றச்சாட்டு மம்தாவை பதற்றமடைய செய்துள்ளது. ஒரு துச்சாதனன் மேற்கு வங்கத்துக்கு வந்துவிட்டார். எப்போதும் தேர்தல்கள் வந்தவுடன் துச்சாதனனும் துரியோதனனும் அங்கே வருவார்கள் என்று மம்தா பயத்தில் உளறி இருக்கிறார்.